இந்த வீடியோவில் நாம் அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர், அதாவது அந்த சான்றோர் சொன்ன சிறப்பான தொடர்களும் பொன்மொழிகளும் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். கல் தோன்றி முன் மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி, ஐயனாரிதனார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, இது வந்து புறநானூர்லேருந்து எடுத்தது. இதை சொன்னது நக்கீரர். செல்வத்து பயனே ஈதல், இது வந்து புறநானூறு, இதையும் வந்து சொன்னது நக்கீரர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதுவும் புறநானூர்லேருந்து எடுத்தது. இது ரொம்ப ஃபேமஸான லைன்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதுவும் புறநானூறு. அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீரில் வர லைன்ஸ் தான் இதுவும். கணியன் பூங்குன்றனார். பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே, புறநானூறு. இதையும் எழுதினது வந்து கணியன் பூங்குன்றனார். உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இதுவும் புறநானூர்லேருந்து எடுத்திருக்காங்க. குடப்புலவியானார். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், இதுவும் புறநானூர்லேருந்து எடுத்திருக்காங்க. நரிவெரு உத்தலையார். இன்னாது அம்ம இவ்வுலகம், இதுவும் வந்து புறநானூறு. பக்குடுக்கை நன்கணியார். உண்டால் அம்ம இவ்வுலகம், புறநானூறு. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. தமக்கென முயலா நோன்தான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே, இதுவும் வந்து புறநானூர்லேருந்து எடுத்திருக்காங்க. கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. மயக்குறு மக்களை இல்லோர்க்கும் பயக்குறை இல்லை, இதுவும் புறநானூறு. பாண்டியன் அறிவுடை நம்பி. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, புறநானூறு. பொன்முடியார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, ஔவையார். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு, ஔவையார். அரிது அரிது மானிடராதல் அரிது, ஔவையார். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண். ஸோ இந்த ஆத்திச்சூடியில் வர லைன்ஸ் எல்லாமே வந்து ஔவையார் சொன்னது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், இதுவும் ஔவையார். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, ஔவையார். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், ஔவையார். பசி வந்திட பத்தும் பறக்கும், ஔவையார். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவாரோ, ஔவையார். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல், இது வந்து கலித்தொகையிலேருந்து எடுத்த லைன்ஸ். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், இது வந்து எதுலன்னா சிலப்பதிகாரத்துலேருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து இளங்கோவடிகள் சொன்னது. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், இதுவும் சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் எழுதினது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், இதுவும் சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் சொன்னது. அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே, காரைக்கால் அம்மையார். நல்லவர்க்கில்லை நாளும் கோலும், சம்பந்தர்.
நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருநாவுக்கரசர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். திருமூலர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். திருமூலர். அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார். திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார். திருமூலர். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். ஆண்டாள். கல்வி அழகே அழகு. குமரகுருபரர். சிந்தையின் நிறைவே செல்வம். குமரகுருபரர். பிரம்மன் படைப்பிலும் புலவன் படைப்பு பெருமுறை பெருமையுடையது. குமரகுருபரர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இதுவும் ராமலிங்க அடிகளார். பசித்திரு தனித்திரு விழித்திரு. ராமலிங்க அடிகளார். அம்பல பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மருட்பாட்டு. ராமலிங்க அடிகளார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம். பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பாரதியார். மனதில் உறுதி வேண்டும். பாரதியார். காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல். பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம். பாரதியார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா. பாரதியார். தையலை உயர்வு செய். பாரதியார். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உள்ளத்துள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. நாமக்கல் வே. ராமலிங்க பிள்ளை. தமிழன் என்றொரு இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு. நாமக்கல் வே. ராமலிங்கம் பிள்ளை. நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம். பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம். பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம். பாரதிதாசன். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே. பாரதிதாசன். மாங்கு மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை. பாரதிதாசன். பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசின் பேசுந்திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. பாரதிதாசன். வீடு வரை உறவு வீதி வரை மனைவி. கண்ணதாசன். போற்றுபவர் போற்றட்டும் புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும். கண்ணதாசன். மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான். கண்ணதாசன். கண்ணிலே நீர் எதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு. கண்ணதாசன். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. அறிஞர் அண்ணா.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அறிஞர் அண்ணா. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவும் அல்லாமல் வேறு ஒன்றும் அறியேன் பராபரமே தாயுமானவர். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்பர். விழுமின் எழுமின் அயராது எழுமின் விவேகானந்தர். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ கபிலர். மாசறு பொன்னே வலம்புரி முத்தே காசறு விரையே கரும்பே தேனே. இது வந்து சிலப்பதிகாரம் சொன்னவர் வந்து இளங்கோவடிகள். Thank you.